Welcome to அம்மாவும் நானும். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ரெசிபிங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த இதுலயே தெரிஞ்சிருக்கும் அது என்ன ஸ்பெஷல்னு. இந்த ஊர்வசி மேடம் ஒரு படத்துல சொல்லுவாங்களே, எனக்கு இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ரெசிபி இருக்கு, curd fried rice with finger சிப்ஸ்னு. அது மாதிரியான ஒண்ணுதான். ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். உருளைக்கிழங்கு வச்சு வறுவல் பண்ண போறேன். அந்த வறுவல்ல முட்டை ஆட் பண்ண போறேன். அதோட அவுட்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போலாமா? இதுல பாத்தீங்கன்னா நான் எடுத்துக்கிட்டது கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இது பூண்டு மட்டும் தட்டிக்கிட்டேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடலாம். ஏன்னா நம்ம முட்டை ஆட் பண்றோம், கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் அதிகமா இருந்தாலே அது அந்த ஃப்ளேவர் ஒரு தனி டேஸ்ட் தான் அது. அண்ட் உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நான் வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம இப்போ பண்ண போறோம் ரெசிபி. ஃபர்ஸ்ட் எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. இதுல நான் இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்றேன். பூண்டு ஆட் பண்றேன். பூண்டு ஆட் பண்ண உடனே ஒரு வாசம் வருது பாருங்க. அண்ட் ஆக்சுவலா சொல்ல போனா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நான் ஒரு கையில ஹேண்டில் பண்ணி போனை ஹேண்டில் பண்ணி வீடியோ எடுக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஃப்ரை ஆயிட்டு இருக்கு. பாத்தீங்களா, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைம்ல உருளைக்கிழங்கு ஆட் பண்றேன். இந்த பூண்டு, இந்த உருளைக்கிழங்கு வறுக்கும் போது செம்ம வாசனைங்க.
இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு அந்த எண்ணெயில வறுபடுறதுல ஒரு தனி டேஸ்ட் வரும். ஃப்ரை ஆகட்டும். இப்போ இதுல கொஞ்சமா நம்ம ஆட் பண்ண வேண்டியது மஞ்சள் தூள். வியூவர்ஸ்ல நிறைய பேர் இது என்ன பெரிய விஷயம்னு இதை வேற பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. இதையும் பெரிய விஷயமா நினைக்கிற அளவுக்கு இருப்பாங்கன்ற நம்பிக்கையில நான் இந்த வீடியோ பண்றேன். சிம்பிள் சிம்பிள் ரெசிபி தான், ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயம். ஆல்ரெடி நான் மஞ்சள் ஆட் பண்ணிருக்கேன், உப்பு போட்டும் தான் வேக வச்சிருக்கேன். அதனால அதுக்கேத்த மாதிரி மஞ்சள் அண்ட் உப்பு ஆட் பண்றேன். ரொம்ப சாரி மக்களே, என்னால ஒரு கையில ஹேண்டில் பண்ணி பண்ண முடியல. ஸோ ஆல்ரெடி 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டேன். ரொம்ப காரமா பாக்குற மாதிரி ஸ்பைசியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆக்சுவலா நம்ம முட்டை ஆட் பண்ண போறோம். ஸோ ஓரளவுக்கு நம்ம காரம் அட்ஜஸ்டபிளா தான் போடணும். கலர்ஃபுல்லா இருக்கா பாத்தீங்களா? எப்படி வேற லெவல்ல இருக்கா? இதுக்கான காம்பினேஷன்ஸ் என்னென்னலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயிருக்கு வைக்க முடியாது முட்டை போடுறதால. ரசம், நல்ல ஒரு ரசம் வச்சுட்டு சாப்பாட்டுக்கு இதை சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட்டோங்க, அப்படி இருக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் கருவேப்பிலை போடுறேன். எப்பவுமே கருவேப்பிலை போடும்போது அதோட வாசனை, அதோட ஃப்ளேவர் நல்லா இறங்கணும்னா கொஞ்சம் அதை நுணுக்கி போடணும். அது கொஞ்சம் அப்படி பண்ணா நல்லா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாம் அப்படியே முழுசா போடுவாங்க. இப்போ நான் அப்படியே பிச்சு நுணுக்கி போட்டிருக்கேன். அதோட வாசம் அவ்வளோ நல்லா வருது இப்போ ஃப்ரை ஆகும்போது. ஆக்சுவலி இன்னைக்கு எங்க மம்மிக்கு லீவ் விட்டுட்டேன் நானு. அவங்கள ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் இதுக்கு. மக்களே, நான் முட்டை ஆட் பண்ணிட்டேன். நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன், 2 முட்டை ஆட் பண்ணிருக்கேன். முட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்படிதான் இருக்கும். நீங்க இதுக்கு முன்ன இந்த உருளைக்கிழங்க பார்த்துருப்பீங்க, அது என்ன மாதிரி கலர்ல காமிச்சிருந்தது, எவ்வளவு ஸ்பைசியா தெரிஞ்சது, ஐயோ ரொம்ப காரமா இருக்குமே நினைச்சிருப்பீங்க. பட் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த 2 முட்டை போட்டதுக்கு அப்புறம் அது எவ்வளவு பேலன்ஸ்டா வந்திருக்குன்னு பாருங்க. ஸோ இது கொஞ்ச நேரம் அந்த முட்டையெல்லாம் நல்லா வறுபடுற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணும்.